எஜமா ஓய், நீ யாரு?
டேய், நான் யார்? எப்பேற்பட்டவன்?
அடே டே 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 அடே டே குஞ்சபலம்.
என்னுடைய வீரம் என்ன? என்னுடைய புலபத்து புஜபலம் என்ன? என்னுடைய நாடு ஏடா?
ஏ கேள்றா பாடு. ஐயோ ஐயோ என்னன்னு கைவாட்ட மாட்டேங்கிறேன்.
டேய், என்னுடைய நாடு எப்பேற்பட்ட நாடு?
ஓய், நாடு. அவர் யார் தெரியுமா?
யாரா அவரு?
இவர் தான் நல்லூர்.
நல்லூர் இல்லடா, ந- நடுலூர் இல்லை, அவரு சின்னவர். பெரியவர் இப்பதான் வந்து போனாரு, இவர் சின்னவர்.
இவர் யாருன்னு கேக்குறாரு.
நடுலூர்னு சொன்ன நீ.
நடுவுல இருக்கிறவருங்க.
ஆ,
இவர் தான் நல்லூர். அவர் பேர்
மறுபடியும் அதான்டா சொல்ற. சின்னவர் அவரு, பெரியவர் இப்பதான் வந்து போனாரு.
நீ மூடிக்கணும் உட்காரு போதும். அவர் யார் தெரியுதா?
நல்லூர்.
இவர் யாருன்னு கேக்குறாரு.
ஆ,
இவங்க அம்மாவை நானா வச்சிருந்தேன்.
ஐயோ,
ஓஹோ.
அச்சி வாயில போட்டுக்க.
ஆமாண்டா, வாயில போட்டு
ஐயா பூண்டு ஆகாது உனக்கு.
ஆமாடா, உன் கூட்டு சொத்த புண்றாள்.
ஒரு உச்சி பார்த்தாரு அவரு. எப்படியா பையனை மூஞ்சி வச்சு வச்சுக்கிறான் பாரா.
ஏண்டா
அச்சிங்கடா போட்டா
என்னுடைய பையனுக்கு என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, ஆ, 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 ஆ.
ஓடியா நீ அவுத்துக்கிச்சு இதை தூக்கி ஓட்டுக்க ஓடியான்ற.
டேய், நாங்கள் இருவரும் இரண்டு சிங்கங்களாக இந்த கோட்டையில வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அப்படி இருக்கும்போது டேய், என் அண்ணன் அழைத்ததாக செய்தி புறப்படுப்பார்.
வரப்பு வரார், வரப்பு வரார், வரப்பு வரார், வரப்பு வரார்.
ஏய், நான் சொல்லி வந்தேன்.
பிரபு வரார்.
சாபா. ஏய், எங்கடா என் தம்பி?
தம்பியா?
தம்பி என்னடா தம்பி, என்ன
அண்ணா,
என்னடா என்னுடைய தம்பி குரல் வேற மாதிரி இருக்கு, தம்பி என்ன குரல் வேற மாதிரி இருக்கு?
இந்த ஊர் ஊர தண்ணி கொடுங்க, தொண்டை கட்டிக்கிச்சு அண்ணா.
அப்படியா தம்பி, உன்னுடைய திருமுகத்தை காண வேண்டும் என்று அவளோடு காத்திருக்கிறேன்.
ஆமா அண்ணா. அடே
போலாமா?
உன் முகத்தை கொஞ்சம் திருப்பி காட்டு.
வேணாம் அண்ணா, வாரி அடிச்சிடும்.
ஏ காட்டுறா தம்பி.
இவரு சரவணமாமா
இது காட்டி ஆகணுமா?
ஆமாண்டா.
மாமா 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 வா போலாம் வா.
யாரு வேண்டாம், என் தம்பிக்கு நீ இணையாவாயா?
போகிறான் மாமா, வண்டி இல்லை வா. பத்தா ஒரு ரூட்டு எப்படி போகிறது?
இணையாவாயா? வந்து
எங்கே இருந்தோம்னா காணோம்.
ஏன் பிறந்தே கோழி கடி உடம்ப துண்ணுட்டு கூத்தா.
ஏதா போகிறான்.
உன்னாடா என் தம்பி?
தம்பின்னு சொன்ன உன் தம்பியா ஏன் தம்பியா?
ஏண்டா என் தம்பி தான் ஆயிடுச்சு.
நீ முதல்ல சொல்ல வேண்டியது உட்காரு.
நான் தான் அறிவு அவன் சொல்லிட்டேன்.
நான் தான் அறிவு கூட்டு வரேன். சின்ன கருப்பு வரேன்.
ஏய்
பெரியவங்க சொல்லுவாங்க, நாய் கட்ட கடி என்ன தேய்ச்சான், இழப்பு கட்டிக்கல செருப்பால் அடிச்சான்.
எதுக்குடா
அது மாதிரியே எந்தெந்த மூஞ்சிக்கு தான் எந்தெந்த மியூசிக் போகணும்னு தெரியல.
ஏய், ஏண்டா என் மூஞ்சி என்னடா?
அருமையா இருக்குது.
அப்புறம்
யாருன்னா தலச்ச முள்ள முழுவாம இருந்தாங்கன்னா வீட்டுக்கு கொடுங்க.
ஏய், ஏன்டா
ஏண்டா
மூஞ்ச பாரு எப்படி இருக்குது, செனக்கு சூத்தா எச்சி வச்சு கலக்க நீ நாங்க.
நம்ம அரசாங்கத்தினுடைய இளவல்றாரு.
அவர் யார் கேட்டா? அவரு இந்த புது வீடுலாம் கட்டினா வைப்பாங்க தெரியுமா?
யார் அவரு?
திஷ்டி மாமா அப்படியே சூத்துல சொறி நிக்க வச்சிடலாம்.
ஆமா,
நிக்க வச்சிடுறேன்.
எடுத்து வைடா அவருக்கு.
வணக்கம் வணக்கங்க, வணக்கம்.
வணக்கத்தை சொல்றேன், நான் வேலை செய்யறேன்.
வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
இல்லைன்னா
ஜில் ஜில்னு காத்தடிக்குது, மழை வருதா?
ஏய் போடா.
இந்த மியூசியத்தெல்லாம் அந்த எலும்பு கொண்டு பட்டுன்னு எலும்பு கொண்டு மாறும், பட்டுன்னு மனித உடம்பு மாறும்ல, அப்ப குரல் மிமிக்ரி பண்றா.
டேய், எனது அண்ணன் எங்கே இருக்கின்றார்?
போகிறா
டேய், எனது அண்ணன் எங்கே இருக்கின்றார்?
போகிறா.
தம்பி என்ன கேக்குறான்னு நான் பதில் சொல்றேன்.
அண்ணன் எங்க இருக்கிறாருன்னு கேக்குறாரு.
அதுக்கு என்ன பதில் சொல்றேன்?
அண்ணன் ஓகிறார்.
ஏய்,
இதோ இருக்கிறா.
நான் என்ன படிச்சுன்னா அதை வச்சு தான் பேச முடியும்.
என்ன பச்சை?
நீ என்ன படிச்ச?
முத முதல்ல பால் வேலை சேர சொல்ல என்ன சொல்லி கொடுப்பாங்க?
என்ன சொல்லி கொடுப்பாங்க? ஆ ஆ சொல்லி கொடுப்பாங்க, இல்ல ஒண்ணு ரெண்டு சொல்லி கொடுப்பாங்க.
முதல்ல எழுத்து இந்த ஜாங்கிரியை பிச்சு போட்ட மாதிரி ஒரு எழுத்து இருக்குமே,
ஆ ஐ
ஐ ஆ ஐ
முதல் எழுத்து, அந்த எழுத்து பத்தாவது படிக்கிற வரைக்கும் எனக்கு யாருல.
ஆவுல இருந்து ஐ வரைக்கும் உனக்கு யாருல?
ஆனா பள்ளிக்கூடம் சேர்த்தாங்க பாரு முதல் நாள், அன்னைக்கே ஓவுல இருந்து அத்து வரைக்கும் ஏறி போச்சு.
உன் மீது தவறு கிடையாது. என்ன படித்தாயோ படித்த வைத்துதான் பேச முடியும். சரி, ஏண்டா இந்த கம்பெனி பெட்டிக்கார் எங்க இருக்கிறார்?
போகிறா
டேய் டேய், என்னடா
ஏய், என்னடா வார்த்தை?
கம்பெனி மிருதக்கார் எங்க இருக்கிறார்?
போகிறா இல்லையா?
தாளக்கார தாளக்கார எங்கடா இருக்கிறாரு?
என் தம்பி எங்க இருக்கிறார்?
தாளக்கார அதோ ஓக்குறா
ஆமா, உன்னுடைய அம்மா எங்க இருக்கிறாங்க?
வீட்டுல இருக்கிறாங்க.
அதுக்கு மட்டும் ஏன்டா சொல்றதானே அதுக்கு
பி வரைக்கும் டியூஷன் வச்சு கத்துக்கிறேன்.
டூ வச்சு கத்துக்கல.
சரி சரி உட்காரு.
அண்ணா அண்ணா உந்தன் பாதம் பணிந்தே, அண்ணா உந்தன் பாதம் பணிந்தே, இந்த அகில உலகம் எல்லாம் அடக்கி ஆளுகின்ற அண்ணா உந்தன் பாதம் பணிந்தே.
அமர்.
அகில உலகமெல்லாம் அடக்கி ஆளுகின்ற அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன்.
அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன். இந்த அகில உலகமெல்லாம் அடக்கி ஆளுகின்ற
பாடு.
அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன்.
தம்பி பாடி தானே இருக்கான், எதுக்கு நிறுத்தணும் போ?
என்னன்னா பின்னாடி சத்தம் போட்டுக்கிறாங்க, எதுன்னு சத்தம் போட்டுக்கிறாங்க கேட்கல அவனுக்கு.
ஏய், பாடலோடு சேர்ந்து இசைத்தால் தான் கேட்பதற்கு இனிமையாயிருக்கும். தனியா பாடினா எப்படி அவன் பாடுவான்?
இவரா நீ பாடி காட்டுறா டேய்.
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் என்றாலே மருமானி மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாலே. வாசிக்கிறாங்களா?
இல்ல
நீ பாடு.
தம்பி பாடுறா.
அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன். இந்த அகில உலகமெல்லாம் அடக்கி ஆளுகின்ற அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன்.
அடுத்தது
அது எதுக்கா பாட்டு?
அடுத்த அடி பாடு.
தெரியாது, அடுத்தடி தெரியாது,
ஏய் பாட்டு இதெல்லாம்.
ஒண்ணுமே ஒண்ணுமே கிடையாது. அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன், அது மட்டும் தான் நம்ம மக்கள் கத்திட்டு பாடுறான் ஆளு. மீதி தெரியல. ரெண்டாவது அந்த பொட்டிக்காரன் டங்கு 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 டங்கு. அப்புறம் அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன்.
ஏய் டேய் ஏய் ஏய்
யாரோ
ஏய் இரா, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு.
அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன்.
அதே தான் பாடுங்க.
அடுத்தடி
அத்தடி
இந்த அகில உலகமெல்லாம் அடக்கி ஆளுகின்ற அண்ணா உந்தன் பாதம் பணிந்தேன்.
அடுத்தடி.
இவள் தான் பாட்டா வர மாதிரி இப்படி ஆடுறாமா
அண்ணா உந்தன் பாதம்.
அடுத்த அனுபலவி அவங்க வார்த்தை எடுக்க முடியும்.
ஏன் பாட அவங்க வாசி பாட்டு எடுக்க முடியாதா?
ஏய் அண்ணா என்னை வாழ்த்துங்கள் அண்ணா.
தெரியல. அதுக்கு மேல.